உடலில் இருக்கும் சாமியின் பத்து குணங்கள். மனுஷனோட உடல்ல சாமியோட குணம் எது மாதிரியான குணம், இயல்பிலே இருக்கிற குணங்களை நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசை ஆசைப்படுறேங்க. இந்த மனித தேகம் இருக்குல்ல, ரொம்ப எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு அற்புதமானது. அதனாலதான் நம்மளை காக்கிற அந்த தெய்வமே, அந்த தெய்வ சக்தியே இந்த உடல்ல வாசம் பண்ணி இந்த உடல் மூலியமாக தன்னை வெளிப்படுத்துறது. சரிங்க, சாதாரண மனுஷன் எப்படி சத்தியமான மனுஷன், கள்ளம் கவனம் இல்லாம வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிற மனுஷன், அது போன்ற உண்மையும் நீதியும் நேர்மையுமா இருக்கிற மனுஷன், சாதாரண மனுஷன் இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள இருக்கிற சாமியோட பத்து குணங்கள் என்ன, அதுதான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் குணம், சாமியோட முதல் குணம் என்ன தெரியுமா? நம்ம சாமி, நம்ம எல்லை, நம்ம மக்க அப்படின்னு சனங்களை பிரிச்சு பார்க்காம, பிள்ளைகளை பிரிச்சு பார்க்காம, உறவுகளை பிரிச்சு பிரிச்சு பார்க்காம, தாம் பெற்ற புள்ள போல, தான் கூட பிறந்தவன் போல, தான் ரத்தம் போல மற்றவர்களையும் நினைக்கிற குணம்தான் முதல் குணம். ஒரு குலசாமி இருக்கு அப்படின்னா அந்த குலசாமியில எவ்வளவோ தலைக்கட்டு இருக்கும், எத்தனையோ குடும்பங்கள் இருக்கும். ஆனா அந்த சாமி யாரையுமே பிரிச்சு பார்க்காது, எல்லாத்தையும் ஒன்னா தான் பார்க்கும். அதே குணம் அந்த மக்களுக்கு இருக்கும். அது யாரு வேணாலும் இருக்கலாம், சாதாரணமா இருக்கிற ஒரு குல மக்களா இருக்கலாம், அல்லது சாமியாடி பெருமக்களா கூட இருக்கலாம். இதுதான் முதல் குணம், சாமியோட குணம், மனுஷனுக்குள்ள இருக்கிற குணம். சரிங்க, இரண்டாவது குணம் என்ன அப்படின்னா, தவறு செஞ்சிட்டேன், எப்படி என் குடும்பத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்திட்டான், அவனால எனக்கு என் குடும்பத்துல உயிரிழப்பே ஏற்பட்டிருக்கு, இருந்தாலும் என் புள்ள அறியாம தெரியாம புரியாம செஞ்சிட்டான் அப்படின்னு தான் வயித்துல அடிச்சதை கூட மறந்து அந்த பிள்ளைக்கும் சேர்த்து அந்த பிள்ளைய அந்த பிள்ளைக்காக நிக்கிற அந்த நிலை இருக்குல்ல, இதுதான் ரெண்டாவது குணம். இது மாதிரிலாம் இருக்காங்க, நிறைய பெருமக்கள் இருக்காங்க. எப்படி யார் எப்படி தன்னுடைய சொந்த ரத்தமா கூட இருக்கும், அந்த ரத்தத்தையே வீழ்த்தணும்னு ஒரு சில முயற்சிகள்லாம் ஈடுபட்டு இருந்தாலும் அந்த ரத்தத்தை மறந்து அவர்களை ஏத்துக்கிட்ட அந்த அந்த பெருமை மிக்க மக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மக்களுக்காகத்தான், அந்த மக்களோட குணங்கள் தான் இரண்டாவது குணம், சாமியோட குணம். சரிங்க, மூன்றாவது குணம் என்ன அப்படின்னா, எதையுமே எதிர்பார்க்காம, இதை போட்டா நமக்கு இதுல லாபம் கிடைக்கும், இதை போட்டா நமக்கு இது கிடைக்கும்னு எதையுமே எதிர்பார்க்காம, இது நல்ல விஷயம், இந்த நல்ல விஷயம் எல்லாத்தையும் காக்கும் அப்படின்னு அந்த விஷயத்துக்கு தன்னால முடிஞ்ச உதவியை செய்யறது, தன்னால முடிஞ்ச நன்கொடையை கொடுக்கறது, தன்னால முடிஞ்ச திருப்பணியை செய்யறது, எதையுமே எதிர்பார்க்காத உள்ளம் தெய்வத்தோட குணம். என் சாமி இருக்கு அப்படின்னா யார்கிட்ட எதை எதிர்பார்க்காது, உள்ளன்போட மனசுல என்னைய நினைக்கிறியா அது ஒன்னத்தான் பார்க்குமே தவிர நீ என்ன கொண்டு வந்திருக்க, எனக்கு என்ன செய்யறங்கிறதெல்லாம் சாமி எதிர்பார்க்காது. அதே மாதிரிதான் நாம என்ன கொடுத்தாலும் பரவாயில்ல, நமக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, இது எல்லா மக்களுக்கும் நல்லது நடக்கும்னு அள்ளி அள்ளி வாரி இறைக்கிற பெருமக்க, அந்த குணம் படைச்ச மக்கள் இருக்காங்கல்ல, அதுதான் மூன்றாவது குணம். சரிங்க, நான்காவது குணம் என்ன? சத்தியமான நேர்மையான வழி. சாமி என் மேல நிக்குது, முன்னாடி நிக்கிறது பெத்த தாயி, கட்டிய மனைவி, பெத்த பிள்ளையாக இருந்தாலும் நீ செஞ்சது தப்புன்னு சொல்லி அந்த தப்பை சுட்டி காட்டுற குணம் இருக்குல்ல, சாமியோட குணம், அதுதான் நாலாவது குணம். சரிங்க, அஞ்சாவது குணம் என்ன? மனுஷனுக்குள்ள சா இருக்கிற சாமி குணம். அஞ்சாவது குணம் என்ன அப்படின்னா, தன்னுடைய சொந்த பந்தம், தன்னுடைய சொந்த பந்த நலனுக்காக தன்னை கூட குற்றவாளி ஆக்கி அவர்களுக்கு நல்லது நடக்கட்டும், அவங்க மனமகிழ்வோட இருக்கட்டும், அவங்க செய்யற செயல் நல்லபடியா அவங்களுக்கு பலன் அளிக்கட்டும் அப்படின்னு நாம குற்றவாளி ஆனா கூட பரவாயில்ல, நாம ஒரு பணைய கைதியா, ஒரு ஆயுதமா, ஒரு கருவியா ஆனா கூட பரவாயில்ல, நமக்கு கெட்ட பேர் வந்தா கூட பரவாயில்ல, நம்மளை அவங்க விட்டு விலகுனாலும் பரவாயில்ல, நாம செய்யற இந்த காரியம் அவங்க குடும்பத்துக்கு நல்லதுதான் நடக்கும்னு செய்யற இருக்கிற குணம் இருக்குல்ல, அதுதான் அஞ்சாவது குணம். ஆறாவது குணம் என்ன தெரியுமா? நல்லா பந்தவாசமா இருந்தேன், நல்லா செஞ்சேன், நான் செஞ்சது எல்லாத்தையுமே நான் எதையோ எதிர்பார்த்து செஞ்சேன் அப்படின்னு எனக்கு திருப்பி கற்களை சொற்களாகவும் சொந்த பந்தத்தை உயிருக்கு உயிரா நினைச்ச சொந்தமே என்னைய எதிரி போல நினைச்சாலும் நான் கொண்ட அந்த எண்ணம் இருக்குல்ல, என் மனசாட்சிக்கு தெரியும்ல, எந்த எண்ணத்தோட அவங்களுக்கு நான் நல்லது செஞ்சனோ அதுல திருப்தி வர்ற குணம் ஆறாவது குணம். அவங்க நம்மளை எதிரியா பார்த்தாலும் சரி, நம்மளை விலக்கி வச்சாலும் சரி, விட்டு கொடுத்தாலும் சரி, நம்மளை விட்டு தூரமா போனாலும் சரி, நம்மளை பத்தி தவறான தகவல்களை சுற்றி பரப்புனாலும் சரி, மனசாட்சிக்கு தெரியும்ல நான் உனக்கு என்ன எண்ணத்தோட நல்லது செஞ்சேன் அப்படின்னு, அதுல திருப்தி வர்ற குணம்தான் ஆறாவது குணம். சரிங்க, ஏழாவது குணம் என்ன?
ஏழாவது குணம் என்ன அப்படின்னா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த எல்லையில நாங்க இருந்தா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டினாலும் பரவாயில்ல, எங்களால யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பு ஏற்பற்ற கூடாது, எங்களால நாலு பேர் ஒன்னா சேர்ந்து நாலு பேருக்கு நல்லதுதான் நடக்கணுமே தவிர நாலு பேர் சிதறடிச்சு போய் பிரியக்கூடாது அப்படின்னு நாங்க தான் காரணமா இருக்கிறோம் அப்படின்னா நாங்களே விட்டு விலகி நிக்கிறோம், நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நல்லா இருங்க அப்படின்னு இருக்கிறத விட்டு விலகி வர்ற குணம் ஏழாவது குணம். சரிங்க, எட்டாவது குணம் என்ன? சாமியோட குணம் என்ன? எதிரியாக இருந்தாலும் அவனை பாதுகாக்கிற குணம். எதிரியப்பா அவன் குடும்பத்துக்கு தவறா நடக்க போகுது, ஏதோ ஒண்ணு தெரியுது, குடும்பத்துல ஏதோ ஒரு கஷ்டத்தை, ஒரு நோயை, ஒரு இழப்பு ஏற்பட போகுது, அவன் எப்படி போனா என்னங்கிறத மீறி சாமி ஏதோ ஒரு விஷயத்த எனக்கு தெரியப்படுத்துது, அதை வச்சு நான் அவங்கள பாதுகாக்கணும், அவங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த எதிரியை கூட நல்லது செய்யற குணம் எட்டாவது குணம். சரிங்க, ஒன்பதாவது குணம் என்ன? நிறைய தீய வினைகள் நல்ல மக்களுக்கு எதிராக ஏவப்படுது. அந்த ஏவல் அந்த ஏவல் செய்யற செயல் அது யாருக்காக யாரு செய்யறாங்கிறதும் தெளிவா தெரியுது. அவங்க செய்யறது கூட அவங்க பக்கமும் ஒரு நியாயம் இருக்கு. அந்த நியாயத்தினால அவங்க தவறா இந்த செயலை செய்யறாங்க அப்படின்னு இது போன்று உயிரை பழிவாங்கும் தீய வினை செய்யும் ஒரு சில மக்களோட மனநிலையை புரிஞ்சு கூட ஒரு காலம் வரும். அப்ப அவங்க திருந்தி வருவாங்க. அப்ப எந்த சாமி அவங்கள இப்படி வழிநடத்துதோ அந்த சாமியே அவங்களுக்கு தக்க பலாபலனை கொடுக்கும், தண்டனையை கொடுக்கும், அவங்கள திருத்தும். அவங்க ஒரு காலம் நல்ல ஒரு நிலைமைக்கு நல்லவனா மாறி வருவாங்க, நன்மக்களுக்கு கூட நிப்பாங்க அப்படின்னு தீய எண்ணம் கொண்ட மக்களை கூட நல்ல எண்ணமா அவங்கள அவங்கள நினைச்சு காத்திருக்கிற குணம் எட்டாவது குணம். சரிங்க, ஒன்பதாவது குணம் என்ன? மனுஷனுக்குள்ள இருக்கிற சாமி குணம். என் சாமி என்கிட்ட பேசுது, என் சாமி என் மேல இருக்கிற என் உடல்ல இருக்கிற சாமி என்கிட்ட பேசுதப்பா, நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்குது. அந்த சாமி எனக்கு ஒரு கட்டளை இடுது. என்ன கட்டளை அப்படின்னா, நீயே இந்த எல்லையில இருந்தாதான் நீயே உன்னுடைய வாக்கு, நீயே உன்னுடைய செயல், உன்னுடைய எண்ணம், உன்னுடைய சிந்தனை, இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில மக்களுக்கு கஷ்டமும் வரும், வலிகளும் வரும், வேதனைகள் வரும். அதனால நீ கொஞ்சம் விலகி இரு அப்படின்னு அந்த தெய்வமே சொன்னாலும் அந்த தெய்வத்துக்கு எதிராக என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த மக்களை வச்சுதான் இந்த சாமியை நீ எனக்கு கிடைச்சிருக்க அப்படின்னு அந்த மக்களோடு மக்களா நிக்கிற குணம் ஒன்பதாவது குணம். சரிங்க. பத்தாவது குணம் என்ன? பார்க்கிற பார்வை, சிரிக்கிற சிரிப்பு சக்கரை சிரிப்பாகவும் சக்கரை பார்வையாகவும் எல்லாத்துக்கும் தன்னால முடிஞ்ச உதவிகளை, திருப்பணிகளை, தான தர்மத்தை வந்த மக்களுக்கு இல்லைன்னு சொல்லாம மனதளவுல, உடல் அளவுல, பொருள் அளவுல தன்னால முடிஞ்ச உதவிய இல்லைன்னு சொல்லாம செய்யற அந்த ஆகச் சிறந்த அந்த குணம் இருக்குல்ல, அதுதான் பத்தாவது குணம், சாமியோட குணம். இந்த பத்து குணமும் யார்கிட்ட இருக்கோ அவர்கள் தெய்வத்துக்கு சமமானவர்கள். அவர்களை போன்ற தேகத்துல அந்த சாமி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த குலதெய்வம் துடிகொண்டு பேசும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பத்து விஷயங்களை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். பத்து குணங்களை பகிர்ந்து சாமியோட குணம் மனுஷனுக்கு இருந்தா எப்படி இருக்கும்னு தெரியப்படுத்த ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.